அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதற்கான தேதிகளும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீடுகளுக்கு சென்று வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் தற்போது அதற்கான தேதியும் அறிவிக்கப்பட்டனர். தமிழக அரசு முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அதற்கான இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி முதல் 6ஆம் தேதிகள் இந்த சிறப்பு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் 37,000 முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வந்துள்ளனர். இந்த கடையில் 2,29,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஒவ்வொரு மாதம் ரேஷன் கடையின் தன்மை பொறுத்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் அரிசி, சர்க்கரை, பாமாயில், கோதுமை உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் வழங்கப்பட்டு வந்தனர். மேலும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்களும் இயற்கை பேரிடர் காலங்களில் பல்வேறு நிவாரண உதவிகளும் வழங்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் உடல்நல பாதிக்கப்பட்டவர்கள் உணவுப் பொருட்களை வாங்க முடியாமல் தவித்து வருகின்றனர். அவர்களுக்கு உதவிடும் வகையில் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளனர். அந்த வகையில் முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்பின்படி முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்தின் கீழ் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கே சென்று விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை ரேஷன் பொருட்கள் அவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அனைத்து மக்களுக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்குள் தீபாவளி பண்டிகைக்கான இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தீபாவளி முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் கட்டாயம் ஒரே கட்டமாக 10ஆம் தேதிக்குள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று புதுச்சேரி மாநில அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5 இலவச பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் என புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது தமிழக அரசு தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இலவச பொருட்கள் புதிதாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே ரேஷன் கடையில் வழங்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே ஒரே கட்டமாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதிக்குள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.